சினிமா உருவான காலம் தொட்டு எத்தனையோ கலைஞர்கள், படைப்பாளிகள் தன் கலைத்தாகத்தை ஏதாவது ஒரு வகையில் திரையில் வெளிப்படுத்தி சாதனைகள் படைத்துள்ளனர். ஆனால் மூன்று தலைமுறைகளாக தங்களுடைய கலைகளின் பங்களிப்பை வெளிப்படுத்திய கலை குடும்பங்கள் சில மட்டுமே உள்ளன. அதில் ஒரு கலை குடும்பத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த கலை குடும்பத்தோட முதல் தலைமுறை கலைஞர் யாருன்னு கேட்டிங்கன்னா, PKD அப்படின்னு நண்பர்களால் அழைக்கப்பட்ட பெரிய கருப்பத் தேவர் எனும் பன்முக கலைஞரை தான். இவர் 1936 மதுரை மாவட்டத்தில் உள்ள கருமாத்தூரில் பிறந்திருக்கிறார். சங்கரதாஸ் சுவாமிகளோட நாடகக்குழுவில் இணைஞ்சு தன் கலை பங்களிப்பை தந்திருக்கிறார். இவர் நாடக நடிகர், கிராமிய பாடகர், திரைப்பட நடிகர் மற்றும் திரைப்பட பாடகர் எனும் பன்முகத்தன்மையை கொண்ட ஒரு கலைஞராக திகழ்ந்திருக்கிறார். இவரது சினிமா பயணம் 1981ஆம் ஆண்டு வெளியான அலைகள் ஓய்வதில்லை படத்திலிருந்து தொடங்கியிருக்கு. தொடர்ந்து பல படங்களில் நடிகராகவும் பாடகராகவும் தன் பங்களிப்பை தந்திருக்கிறார். அதில் குறிப்பாக கரகாட்டக்காரன், சோலையம்மா, காந்தி பிறந்தமண், எல்லாமே ராசாதான், விருமாண்டி, கூடல் நகர், பூ, ஆடுகளம் என 2012ஆம் ஆண்டு வரை திரைத்துறையில் தன் பங்களிப்பை தந்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக 2008ஆம் ஆண்டு வெளியான பூ என்கிற படத்தில் பெரிய கருப்பத் தேவர் அவர்களை சொந்த குரலில் பாடி தானே நடித்து அனைவரையும் குதூகலப்படுத்தியிருந்தார். இந்த பன்முக கலைஞருக்கு பின் அவரது கலைவாரிசாக 2020ஆம் ஆண்டு வெளியான காப்பே ரணசிங்கம் எனும் அற்புதமான படைப்பை அளித்த இயக்குனர் விருமாண்டி அவர்கள் திரைத்துறையில் தன் பங்களிப்பை தந்து கொண்டிருக்கிறார். காப்பே ரணசிங்கம் படம் பத்திரிகை உள்பட அனைத்து மீடியாக்கள், திரைத்துறையினர், ரசிக பெருமக்கள் என அனைத்து தரப்பினரின் பாராட்டை பெற்று மிகச் சிறப்பான ஒரு படத்தை கொடுத்திருந்தார் விருமாண்டி அவர்கள். மேலும் அடுத்தடுத்த படங்களை இயக்க தயாராகி கொண்டிருக்கிறார். தற்பொழுது இவரோடு மூன்றாம் தலைமுறையாக விருமாண்டி அவர்களின் வாரிசான தீபன் எனும் கலைஞன் தற்போது வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் டைரக்டர் ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் அவர்கள் இயக்கிய டீன்ஸ் படத்தில் நடித்திருக்கிறார். அந்த படத்தில் ஐயங்காளி எனும் கேரக்டரில் சிறப்பான நடிப்பை தந்து அனைவரையும் நெகிழச் செய்து கொண்டிருக்கிறார். இந்த படத்தில் நடித்த நடிப்பை பார்த்து தற்போது ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தயாராகி கொண்டிருக்கும் கூலி படத்தில் நடிக்க அழைக்கப்பட்டு ரஜினிகாந்த் அவர்களின் காம்பினேஷன் சீன்களில் நடித்து கொண்டிருக்கிறார். திரைத்துறையில் ஒரு தலைமுறை பங்களிப்பையே முழுவதுமாக தர முடியாமல் திரும்பி போகும் எத்தனையோ நிகழ்வுகளுக்கு மத்தியில் மூன்று தலைமுறைகளாக சாதித்து கொண்டிருக்கும் இக்கலை குடும்பத்தை பார்த்து பெருமை கொள்வதில் மிகையாகாது. சில தினங்களுக்கு முன்பு டீன்ஸ் படக்குழுவை தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் பாராட்டி கௌரவித்தது. அப்போது விருமாண்டி அவர்களின் வாரிசான தீபனையும் பாராட்டி கௌரவித்தது. அந்த வீடியோவை இப்போது பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் தீபன், தீபன் ஒரு நிமிஷம். இவர் நம்ம யூனியன் மெம்பர் விருமாண்டி, இயக்குனர் விருமாண்டியோடைய புதல்வன். இந்த படத்தில் நடிச்சிருக்கு தீபன் ப்ளீஸ்.
இது வந்து மூணாவது பரம்பரை. விருமாண்டியுடைய அப்பா வந்து பெரிய கருப்பத் தேவர், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அடுத்து விருமாண்டி நடிச்சிருக்காரு நிறைய படம், அவர் பையனும் நடிச்சிருக்காரு. தீபன் பேஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தீபன். டீன்ஸ் பற்றின ஐயங்கார் கேரக்டராக நடிச்சிருக்கேன். நாங்கள் 13 பேர் வந்து இந்த மாதிரி படம் போட்டு கஷ்டப்பட்டு நிறைய நடித்து இந்த மாதிரி படம் வந்திருக்கு. ஸோ அதே பெரிய விஷயம் தான். இவ்வளோ இவ்வளோ தூரம் வந்திருக்கு, எங்களுக்கு இதே போதும் தான் எனக்கு. இதுக்கு மேலே நான் வந்து இதே எனக்கு போதும். இவ்வளோ அளவுக்கு படம் வந்திருக்குன்னா இதே எனக்கு போதும்.
13 பேர் கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. எவ்வளவு கஷ்டப்படுத்தி நடிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு இப்ப இவ்வளவு பேசுவாருங்கிறது இந்த படம் ஷூட்டிங் ஃபுல்லா சேர்த்தே இவ்வளவு பேசுனது கிடையாது. அவ்வளவு பயந்துட்டு இருந்த ஒரு பையன் இன்னைக்கு வந்து கூலி படத்துல ரஜினி சார், இவரும் ரஜினி நடிக்கிறாங்க, அந்த தெம்புல அவர் பேசுறாரு.
அனைவருக்கும் வணக்கம். பார்த்திபன் சார் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே நேற்று ஃபுல்லாகவே ரஜினி சார் இவனுக்கு தான் காம்பினேஷன் சீனு. அது டீன்ஸ் படம் பார்த்துட்டு ரஜினி சார் கூப்பிட்டு கூலி படத்தை நடித்தான் பையன். அதுக்கு பார்த்திபன் சாருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் கிளைமேக்ஸில் டயலாக் வர்ற மாதிரி 3 தலைமுறையாக இந்த சினிமாவில் இருக்கிற வசனம் வந்து படத்துக்கு எழுதுன மாதிரி, அது எங்கள் ஃபேமிலிக்கு எழுதுன மாதிரி இருந்துச்சு. அது உறுப்பினர் நிறைய பேருக்கு தெரியும். அது எனக்கு இந்த நேரத்தில் என் குடும்ப சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிண்ணே.
Thank you.